பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையா வாழ என்ன சார் பண்ணணும்?
பொதுவாகவே உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்த அதிபதி யார்? இரண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நமக்கு கவலை இல்லை. ஆனால் இரண்டாம் இடத்த அதிபதி யாருன்னு பார்த்து அந்த அதிபதிக்குண்டான வழிபாடுகளை வைக்கும் பொழுது நிரந்தரமான தீர்வு கிடைக்கக்கூடிய.
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஆன்மீக தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்கு நம்மளோட Rajayogam புகழ் Dr.K.Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு கேள்வியோட வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிந்த குடும்பம். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மகனும் அப்பாவும் பிரிஞ்சிருப்பாங்க, மகளும் அம்மாவும் பிரிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையா வாழ என்ன சார் பண்ணணும்?
பொதுவாக பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேர்வதற்குண்டான வழிமுறைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் பிரிஞ்சு இருக்கத்தான் விருப்பப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் மறுக்க முடியாது. இப்போ திருமணமாகி கூட்டு குடும்பமாக இருக்கலாங்கிற விஷயத்தை வந்து அந்த காலத்தில் வந்து எல்லோருமே யதார்த்தமாக சொல்லி வச்சுருந்தாங்க. அந்த விஷயத்தை வந்து எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆசை இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் திருமணம் பண்ணுவதற்கு முன்னாடியே தனி குடித்தனம் போக முடியுமாங்கிற ஒரு விஷயத்தை வந்து கட்டாயப்படுத்தி தான் திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம மறுக்க முடியாது. ஆக ஒன்று சேர்ந்து வாழ்கிறோம் அப்படிங்கிறத விட நாம் தனித்தனியாகத்தான் வாழணுங்கிற எண்ணத்தை வந்து ஒரு கட்டுக்கோப்பாகவோ ஒரு நாகரிகமாகவோ ஒரு சுதந்திரமாகவோ நம்ம ஏற்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம மறுப்பதற்கில்லை. இருந்தாலும் பொதுவாக கூட்டு குடும்பம், அதாவது பெற்றவங்களை பிரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத விட கட்டின மனைவி கணவனையே பிரிந்திருக்கக்கூடிய சூழல் நிறைய குடும்பங்கள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சோகமான ஒரு சூழல் ஏற்படக்கூடாது, அப்படி பிரியக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம கவனிக்கும் பொழுது சாஸ்திர ரீதியாக ஒரு ஆணுடைய ஜாதகத்திலேயோ பெண்ணுடைய ஜாதகத்திலேயோ, அதாவது குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானமாகிய இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டது அப்படின்னா அந்த ஜாதகர் அந்த ஜாதகிக்கு திருமணமானதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் பிரிவு படக்கூடிய சூழல் நிச்சயமாக ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிரந்தரமாகவே தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால அந்த குடும்பம் கூட்டு குடும்பமாக இருந்துக்குமா, அல்லது தனி குடித்தனம் போனால் கூட கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு குடித்தனம் நடத்த முடியுமா, அல்லது கணவன் தனி குடித்தனம் மனைவி தனி குடித்தனமாக குடித்தனம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமாங்கிற விஷயத்தை அந்த ஜாதகருடைய இரண்டாம் பாவத்தை வச்சு உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இணக்கமான சூழல் இருந்துகிட்டு இருக்குதா, அல்லது கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கோப்பான அன்பு கண்ணியம் வந்துகிட்டு இருக்குதாங்கிற விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த இருவருடைய ஜாதகத்தில் அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான வரவுகள் கிடைக்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வசியம் கிடைக்கக்கூடிய, வசிய சக்தி கிடைக்கக்கூடிய, வசீகர அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது குடும்பத்தில் வந்து குதூகலம் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு கோலோச்சக்கூடிய அமைப்புகளை வந்து இந்த 12ஆம் இடத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். சாஸ்திர ரீதியாக இந்த மாதிரி 12ஆம் இடம் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி 2ஆம் இடம் சம்மந்தப்பட்டது, தன குடும்ப வாக்குஸ்தானம் சம்மந்தப்பட்டது, அயன ஜயன போக விரயஸ்தானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம கவனித்து பார்க்குறோம். அப்படிங்கிறதுக்கு மேலே இதுவெல்லாம் சரியாக இருந்தால் கூட, அதாவது குடும்பஸ்தானமும் அயன ஜயன போக பாக்கியஸ்தானமும் சரியாக இருந்தால் கூட முறையான வாழ்க்கை அமையாதவங்க தாராளமாக கடவுள் வழிபாடு, இந்த உலகத்தில் கண்ட கண்ட விஷயங்களை நம்புவதை விட கடவுளை நம்பி வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கட்டுக்கோப்பான குடும்ப வாழ்க்கையை வாழ முடியுங்கிற விஷயத்தை வந்து நம்ம உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரியான கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது எந்த மாதிரி வச்சுக்கலாம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பொதுவாகவே உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்த அதிபதி யாரு, இரண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நமக்கு கவலை இல்லை. ஆனால் இரண்டாம் இடத்த அதிபதி யாருன்னு பார்த்து அந்த அதிபதிக்கு உண்டான வழிபாடுகளை வைக்கும் பொழுது நிரந்தரமான தீர்வு கிடைக்கக்கூடிய, நிச்சயமான ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை சந்திக்க முடியும். அதே மாதிரி 12ஆம் இடத்த அதிபதி யாரு, 12ஆம் இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருந்துட்டு இருக்குது, சுப கிரகம் இருக்குதா பாப கிரகம் இருக்குதா, இந்த மாதிரி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் 12ஆம் அதிபதி அப்படிங்கிறது ஒன்று தான் இருக்கும். அந்த 12ஆம் அதிபதி யாருன்னு பார்த்து அந்த 12ஆம் அதிபதிக்கு உண்டான வழிபாட்டு முறைகளை அல்லது 12ஆம் அதிபதிக்கு உண்டான ஒரு சில பிரார்த்தனை முறைகளை கையில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பம், அதாவது குடும்பம் பிரியாமல் இருக்கக்கூடிய சூட்சுமமும் இருந்துகிட்டு இருக்கும், அல்லது பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கும். இந்த மாதிரி சாஸ்திர சம்பிரதாய விதிமுறைகளை வந்து பிரார்த்தனையாக எடுத்துக்கும் பொழுது எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே அதாவது கணவன் மனைவி இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ கோயிலுக்கு போகிறோம், என்னென்னமோ பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற கோயில் அப்படிங்கிறத விட தூரத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகிறத வந்து ஒரு பெருமையாக, அதே சமயத்தில் பகட்டாக நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வத்தை வந்து நிறைய பேர் மறந்துடுறோம் அல்லது தெரியாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறத வருத்தப்பட வேண்டிய விஷயம் வந்துட்டு இருக்கும். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்த கோயிலுக்கு கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். நம்ம நிகழ்ச்சியில் நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். அதாவது எந்த கோயிலுக்கு போனாலும் குடும்பத்தோடு சேர்ந்து போகலாம், அல்லது தனித்தனியாக வேலை நிமித்தம் காரணமாக, உத்தியோக நிமித்தம் காரணமாக, கல்வி பணி காரணத்துக்காக நீங்கள் இருவரும் சேர்ந்து போக முடியாவிட்டால் கூட தனித்தனியாக வழிபாடு வச்சுக்கலாம். ஆனால் குலதெய்வம் மட்டும் குடும்பத்தோடு தான் போகணும். உங்களுடைய குலதெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும், ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும், ஆங்காரமான தெய்வமாக இருந்தாலும், அமைதியான தெய்வமாக இருந்தாலும், காவல் தெய்வமாக இருந்தாலும், கடுமையான தெய்வமாக இருந்தாலும், உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகும் பொழுது குடும்பத்தோடு தான் சென்று வழிபாடு வச்சுக்கணுங்கிற விஷயத்தை நம்ம நிறைய முறை நிகழ்ச்சியில் வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம். அதனால் குலதெய்வத்து கோயிலுக்கு குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய, வருஷம் ஒரு முறையாவது குடும்பத்தோடு குலதெய்வத்து கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை வச்சுக்கிறது, அங்க பிரதர்சனம் பண்ணுறது, கோபுர தரிசனம் வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கணவருடைய குலதெய்வத்து கோயிலுக்கு போனால் கூட மனைவியுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்தை நிறைய பேர் மறந்துருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை.
கண்டிப்பாக உங்களுடைய குடும்பம் ஒத்துமையாக இருந்துகிட்டு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மனைவியுடைய குலதெய்வத்து கோயிலுக்கு கணவனோடு சேர்ந்து சென்று வரக்கூடிய பாக்கியத்தை யாராக இருந்தாலும் ஏற்படுத்திக்கங்க. அதாவது திருமணம் ஆன புதுசில் வந்து இருவருக்குமே ஒற்றுமை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். காலம் போக போக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கணங்கள் மாறுது, அதே மாதிரி தினங்கள் மாறுது, தேதிகள் மாறுது, கோச்சாரப்படி கிரகங்கள் மாறுது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, குரு பயிற்சி, குருபலம், குருபலம் இல்லாத குரு மறைவு அப்படிங்கிற பல்வேறு அம்சங்கள் இருந்துகிட்டு இருக்கும். இந்த பல்வேறு அம்சங்களில் ஏதாவது ஒரு காலத்தில் நீங்கள் பேசக்கூடிய பேச்சு வந்து விவகாரமாகி அதில் தேவையில்லாத விபரீதங்கள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கு மனைவியுடைய குலதெய்வம், பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கும் கண்டிப்பாக வருஷம் ஒரு முறை கணவன் மனைவி குடும்ப சகிதமாக குழந்தைகளோடு சென்று வரக்கூடிய பாக்கியத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் பிரிவு வரக்கூடிய சூழல் ஏற்படாது. அப்படி பிரிவு வரக்கூடிய சூழல் ஏற்பட்டால் கூட பிரச்சனையோடு நின்று போயுமே தவிர்த்து பிரிவு வராமல் தடுக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி ஆகம விதிகள் நிறைந்த உங்களுடைய வம்சத்தை காக்கக்கூடிய, உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம்.
Okay sir. So ஆக மொத்தம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாருமே குலதெய்வ வழிபாடு பண்ணணும், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இருபாலரும் அவங்களோட குலதெய்வத்தை வழிபடணும்னு சொன்னீங்க. பொதுவாக ஏதாவது ஒரு கோயில் இருக்கும் இல்லையா, இந்த கோயில் போனால் குடும்பம் வந்து ஒற்றுமையாக இருக்கும், சுபிக்ஷமாக இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது கோயில் பரிகாரம் இருக்குங்களா?
அதாவது பொதுவான பரிகாரம் அப்படிங்கிறது வந்து எல்லா ராசிகளுக்கும் பயன்படாது. பொதுவான பரிகாரம் அப்படிங்கிறது ஒரே ராசியாக இருந்து, ஒரே லக்னமாக இருந்து, ஒரே நட்சத்திரமாக இருந்து, ஒரே தேதியில் பிறந்து, ஒரே நேரத்தில் பிறந்து, ஒரே திதியில் பிறந்திருந்தாங்கன்னா பொதுவான பரிகாரம் எடுத்துக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ராசி மாறும், நட்சத்திரம் மாறும், திதிகள் மாறும், தேதிகள் மாறும், அந்த கிரகத்துடைய கோச்சாரங்கள் மாறும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவர் வந்து ஒரு நல்ல நாளில் நல்ல முகூர்த்தத்தில் பிறந்திருந்தால் கூட அவர் வந்து காலையில் பிறந்தாரா, மதியம் பிறந்தாரா, இரவு நேரத்தில் பிறந்தாரா, மாலை நேரத்தில் பிறந்தாரா அப்படின்னு பிறப்பு விகிதம் மாறுபடும். அதனால பொத்தாம் பொதுவாக மொத்தமாக ஒரு வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கையில் எடுக்க முடியாது. நம்ம நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய எல்லா பரிகாரமாக இருந்தாலும் வழிபாடாக இருந்தாலும் விழி பிதுங்கி நிற்கிற உங்களுக்கு நல்லதொரு வழி கிடைக்கக்கூடிய வகையான உறுதியான தெளிவான பரிகாரங்கள் தான் Rajayogam நிகழ்ச்சியில் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பணிவோடு அதே சமயத்தில் மகிழ்வோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். இங்கே இருக்கிற உலகத்தில் இருக்க பாதி பேருக்கு பிரச்சனையே வந்து குடும்பம் ஒற்றுமையாக இல்லைங்கிறது தான். ஸோ பல பேருக்கு இன்னைக்கு நீங்கள் சொன்ன இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேயர்களே, இன்னைக்கு நம்ம Rajayogam நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்த குடும்பம் எப்படி ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்னென்ன பலன்கள் இருக்குது, என்னென்ன பரிகாரங்கள் எல்லாமே சார் சொன்னார். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.